பெரிய கிழ கடைசா மந்திருக்க எதை பாத்திர கிழவ சாமிக்கு பூ போட்டு அதாங்க ஆமாடா சாமிக்கு பூ போட்டா கிழவன் மாமிக்கு பூ போட்டா கோமர பெரிய கண்டுபிடிப்பு இந்த வார்த்தைய என் பொண்டாட்டி எதிர்ல நீ சொல்லிருக்கணும் மகனே நான் பொடி போட்டு இருப்பேன் லிஸ்ட் எடுத்து படுற கானா பருப்பு மூணு கிலோ மூணா பருப்பு ரெண்டு கிலோ பீனா பருப்பு நாலு கிலோ துணா பருப்பு கிலோங்க கானா பருப்புனா கடல பருப்பு மூணா பருப்புனா முந்திரி பருப்பு அது என்னது பீனா பருப்பு பிஸ்தா சாப்பிடுற அளவுக்கு நான் என்ன மஸ்தானா சத்தியமா இது என் வீட்டுக்கு வந்த சாமான் இல்ல எங்கயோ கல்யாண வீட்டுக்கு வந்தது இடமா

ஒவ்வொரு வீட்டுல மாப்பிள வர்றாங்கன்னு சொன்னா ஆட்ட பிடிக்கலாமா கோழி பிடிக்கலாமான்னு பத இங்க என்னடா ஒரு சிட்டுக்குருவிக்கே வழிய காணும் சிட்டுக்குருவியா உன் தம்பிக்கு கழுகே பத்தாதடி எப்பா கோபி கிருஷ்ணா உனக்கு மாலை எல்லாம் போட்டது கருணையே இல்லையே என் மேல உனக்கு என்னப்பா காண்டு நீ என்ன சிரிக்கிற உனக்கு இந்த வீட்டுல யாரு மரியாதை கொடுக்கறா நானே கொடுக்குறேன் Oop! <laughs> Oop! வளர்ப்பேன் நினைச்சேன் அக்கா முடி பாடிப்பேன் லட்சுமிபதி லட்சுமிபதியின் அன்பாவும் இனிமையான குரல் என்ன கூப்பிடுவா இனிமையான கூப்பிடுவாங்க லட்சுமிபதி நான் தாண்டா கூப்பிட்டேன் அடே மாமா எல்லாரும் தாலிக்கு மூணு முடிச்சு தான் போடுவாங்க நான் முப்பது முடிச்சு போட்டிருக்கேன் தாலிய எல்லாரும் கட்டுவாங்க அவ கழுத்துல நான் ஒட்டி வச்சிருக்கேன் அவ்வளவு சீக்கிரம் அறுபடுமா திட்டம் அக்கா வந்ததும் வராதுமா ஏங்க அவங்க கிட்ட தகராறு பண்றீங்க யாரு நானா தகராறு பண்றேன் ஆமாண்டி இந்த வீட்டுல நான் தானே எரிச்சு வாயே எல்லாரும் ஏவாயவே வந்து கிண்டுங்க அக்கா இது எனக்கா இது எனக்கா இது உனக்கு இது போய் கையோட அந்த கோழி உன் தம்பி தானே எப்படி கண்டுபிடிச்சீங்க மாமி

உன் தம்பி என்ன மோந்து பாக்க சொல்றான் நான் என்ன நாய் பரம்பரையா இந்தாங்கம்மா பழத்தாச்சு நீ ஏன் கொண்டு போய் வெயும்மா

நீயே வாங்கிட்டு வந்ததா சொல்லி அதை கிட்ட கொண்டு போய் கொடு அப்படின்னா என்ன பொய் சொல்ல சொல்றிய போடா அது சரி எனக்கு ஏதோ டேய் போடா போடா ஓம் தனலக்ஷ்மி நமக ஓம் தனம் நமக ஓம் லக்ஷ்மி நமக நீ நமக நான் நமக லவ் இப்போ ஒன் அப்புறம் டவுல் சைடு லவ் நமக இப்போதைக்கு நான் வாத்தியார் நமக நாளைக்கு உன் புருஷன் நமக குருவே மணி பத்தராயாச்சு ராமுகாலம் உச்சில இருக்கு கரெக்டா பாத்தியடா கெட்ட நேரம் பாக்க கெட்ட நேரத்துல வாங்க இந்த பஞ்சாங்கத்துல இப்ப கெட்ட நேரம் சொல்லுது இப்ப கம்புனிங்கன்னா உங்க வேலை ஓ ஹோன்னு நடக்கும் போனக்கு பால் கொடுத்தியா

சாப்பாட்டுக்கு முன்னாடி ரெண்டு டீஸ்பூன் சாப்பிட்ட பிறகு ரெண்டு டீஸ்பூன் குறல் சுத்து ஹம் பேர் என்னம்மா? டா டா. பொருத்தமான பெயர்தான். ஹ சிவகவி பல்கலைக்கழக தியாகராஜ பாகவத பாண்ண பார்த்தலாம் எந்த நாத்தல பாட வேண்டும்? உன் பேர் என்னம்மா? துதீலா. ஹ துதீலா. ஏம்மா என்னம்மா சொல்லிச்சதே? ஹ என்ன சார் கேட்டிங்க? உங்களுக்கு பாட்டு சொல்லி கொடுக்கிற நேரத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல வாச்சா பத்த காசாவது கிடைக்கும்.

பாப்பா கவலையே படாத மூணே மாசம் தாலாட்டுல இருந்து கீர்த்தன வரைக்கும் அசத்திடுற முதல்ல குரு வணக்கம் ஓம் குருபியோ நமஹ

உன் கையால பாயசம் கொடுத்தால பாயசம் மாதிரி சாப்பிடுவேன் இன்னும் பால் பாயசம் சொல்லுவேன் தனலட்சுமி எல்லாரும் தேங்காமடிய போட்டு தான் பால் பாயசம் பண்ணுவாங்க உங்க வீட்டுல தலை முடிய போட்டா ஐயோ இது எப்படியோ தெரியாம வீட்டுல முடியிருந்தா கொடுத்தவங்களுக்கும் சாப்பிட்டவங்களுக்கும் உறவு நீடிக்கும்னு சொல்லுவாங்க